மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 13 தொடக்கம் 15 வரையான பகுதிகள். சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறு பிள்ளைகள் மேல் இயேசு ஆண்டவர் கை வைத்து செபிக்க வேண்டும் என்ற மனநிலையில் சிறு பிள்ளைகளை சிலர் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது சீடர்கள் அவரை தடுக்கிறார்கள். இயேசுவை தொந்தரவு செய்ய வேண்டாம், அவரை குழப்ப வேண்டாம், மகளை கொண்டு போங்கள் என்று சீடர்கள் தடுக்கின்ற பொழுது இயேசு ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார், சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், இத்தகையோருக்கே விண்ணரசு உரியது என்று சொல்லி அந்த சிறுவர்களை தன்னிடம் வரவழைத்து அவர்கள் மீது கைகள் வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, இன்று எங்களுடைய பெற்றோர் நாங்கள் எத்தனை பேர் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்? அன்பார்ந்தவரே, ஒரு அழகான ஒரு செயல்பாடு சிங்கள மக்களிடத்தில் இருக்கிறது. பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருடைய காலிலே விழுந்து அவர்கள் ஆசி பெற்று அந்த பிள்ளைகளை அணைத்து தலையிலே ஒரு குருசு போட்டு அவர்களை பாடசாலைக்கு அல்லது வேலைகளுக்கு அனுப்பி வைப்பார்கள். அண்மையில் கூட இதனை என்னுடைய தெரிந்த உறவினர் வீட்டை நான் அதை பார்த்தேன். காரணம் என்னவென்றால், இந்த பெரியவர்கள் சிறியவர்களை ஆசீர்வதிக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தினூடாக அங்கே இறைவனுடைய ஆசீர்வாதம் கடத்தப்படுகிறது. அங்கே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கின்ற அந்த உறவு பரிமாறப்படுகிறது, உறுதி செய்யப்படுகிறது. அந்த பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் மீது அக்கறையோடு அவர்கள் வழங்குகின்ற அந்த குருசு அல்லது அந்த ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் மீது தங்குகிறது. அந்த பிள்ளைக்கும் அந்த பெற்றோருக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் இடையில இருக்கின்ற அந்த பாசத்தினுடைய பிணைப்பு இன்னும் இறுக்கமாக இணைக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அந்த பிள்ளைகளை நாங்கள் ஆற அரவணைத்து அவர்கள் தலையிலே கை வைத்து குருசு போட்டு ஆசீர்வதிக்கிற பொழுது அந்த குழந்தை என்னுடைய அம்மா என்னுடைய அப்பா எனக்காக இருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்காக செபிக்கிறார், ஆகவே நான் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், அவர்களுடைய கடமைகளின்படி நாங்கள் வாழ வேண்டும், சரியாக நான் படிக்க வேண்டும், ஒழுக்கமுள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு பிள்ளைகளுக்கு ஏற்படுகிறது.
பிரியமானவர்களே, இன்று பல இடங்களிலே இந்த உணர்வு இல்லாதவர்களாக நாங்கள் வாழுகிறோம். பிள்ளைகள் ஒரு விதம், பெற்றோர் இன்னும் ஒரு விதம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே மிக நெருக்கமான உறவில்லை. அந்த உறவு இல்லாத தன்மையினால் அவர்கள் கடவுள் பயமில்லாத, தெய்வ பயமில்லாதவர்களாக கடந்து செல்கிறார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என் அன்பார்ந்த பெற்றோரே, உங்களுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். உங்கள் பிள்ளைகளை கடவுளிடத்தில் கொண்டு வாருங்கள். பிள்ளைகளை நீங்கள் டியூஷனுக்கு கொண்டு போகிறீர்கள், கடைக்கு கொண்டு போகிறீர்கள், ஏன் பிட்சா ஹட்டு கூட கொண்டு போறீங்க யாழ்ப்பாணத்தில். ஆனால் இறைவனிடத்தில் கொண்டு வருகிறீர்களா? திருப்பலிகளுக்கு கொண்டு செல்லுகிறீர்களா? திருப்பலிகளில் அவர்கள் எவ்வாறு செபிக்க வேண்டும் அந்த செபங்களை சொல்லிக் கொடுக்கிறீர்களா? இல்லை என்றால் இன்றைய நாளிலே உறுதி செய்து கொள்ளுவோம். ஏனெனில் சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்ற இயேசுவிடம் உங்கள் குழந்தைகளுக்காக மன்றாடுவோம். வல்லமை மிக்க ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் நீர் தந்த செய்திகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை எங்கள் வாழ்வாக்கி நாங்கள் எங்கள் குடும்பங்களிலே மகிழ்ச்சியை, வளர்ச்சியை, உயர்ச்சியை கண்டுகொள்ள எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.